இங்கே பாருங்க. ஆமாம், சரி போண்டா, சரி இதோட கதை முடிஞ்சுது. நினைக்கிறேன் ராமேஸ்வரத்துலேருந்து வந்திருக்கேன் நினைக்கிறேன். ஏன்டா அங்கால இந்தியா பகுதியில் இது இருக்கு. அந்த அனுமான் வந்து ராமனுக்கு பாலம் கட்டின கல் பாருங்க.
ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு ஆயிரத்தி அறநூறுவா.
பதினஞ்சு பதினஞ்சு ம் ஆயிரத்தி நூறுரூவா கூட ஓட்டி கிடந்தா கூட நிலைமையை பாருங்க. வந்து மீன் பா இது இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே மீன் வந்து பாஞ்சோன்னு அந்த விலைக்கு மேலே கிடக்குற பாருங்க. யாழ்ப்பாணம் பண்ணா கிடக்கு பகுதியில் பிடிக்க உயிர் முரல் முரல் என்ன முரல் மீன் என்ன விலை போகுது கிலோ?
முரல் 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 கிலோ எல்லாம் எப்படி வேம்பிப்பான்?
எவ்வளோ எவ்வளோ?
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு ஆயிரத்தி அறநூறுவா.
பதினஞ்சு பதினஞ்சு ம் ம் இந்த மீன் எப்படி பிடிபடுதுண்டா இங்கே பாருங்க. தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. இதில் விலை போட்டிருக்கிறாங்க. அந்த விலைக்கு மேலால அவரை வந்து சடாருன்னு அப்படியே அள்ளுறாங்க. அள்ளி அப்படியே வந்து சுட சுட மீன் விற்பனை ஆகிக்கொண்டு சுட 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 சுட.
பேக் எங்க எனக்கு
பேக்குக்கு அங்கே போகிற செய்யோ குளிருதே, காத்தடிக்குது. முரல் மீன்
உடன் முரல் என்று உடன் முரல் என்று
உடன் முரல். ஆ ஆனா
அது முறிஞ்சாச்சு. நாங்கள் சாப்பாடுறதுக்கு
வித்தியாசமான முறையில் பிடிக்கிறீங்க. பாருங்க, தண்ணி வேணுங்க பால்ட்ட பாலத்தால் ஓடுது. ஓடைக்குள்ள அந்த பய விலைக்கு மேலே அப்படியே வந்து பாயுது பாருங்க. பாருங்க எல்லாம். அப்போ அந்த மீனை எடுக்கிறாங்க. கவனமாக இருக்கணும், இதில் அடிச்சு கொண்டு போயிரு தண்ணி. என்ன அங்கே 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 அங்கே. ஆஹா சுட சுடவா அண்ணா கவனமான இல்லை அண்ணா. ஐயோ எப்படி ஆஹா குளிருதப்பா. பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கு உண்மையா. முரல் மீன்கள் வேணுமெண்டா யாழ்ப்பாணம் பண்ண பகுதிக்கு வாங்க, நல்லா இருக்கு. ஆனால் குளிருது. ஐயோ சாமியாக பார்க்குறதுக்கு ஆசையாக பார்க்குறீங்களா? அதுவும் மலையக்கில் நினைஞ்சு நினைஞ்சு பார்க்குறீங்க.
வாங்கிட்டான். ரெண்டு முரல் போடுறா டேய்.
இது பாருங்க.
நேற்று முரலுங்க
நானா போட்டுட்டார் என்ன பஜ்ஜியா சாப்பிட்றதா? இஞ்சி வரும் இஞ்சி வரும். இந்த விலைக்கு மேலே வந்து பாயுது பாருங்க. பெரிய சுறா வந்து பாஞ்சா பரவாயில்ல போலோட. என்ன ஆனா ஆனால் எவ்வளோ ஸ்பீடாக போகுது என்ன தண்ணி. அம்மா பயங்கர ஸ்பீடாக தண்ணி போய் கொண்டிருக்கு. கவனமாக நிற்கணும். இதில் அடித்தா அவ்வளோதான், கதை முடிஞ்சு. உறவு பாதுகாப்பாக நிற்கணும். சரி உறவுகளே, இப்போ வலிக்கிடுவோம் நாங்கள்.
மாமி சொந்தா தருவீங்களா எம்பியா?
ஓகே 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 உறவுகளே, சரி வலிக்கிடுவோம்.
ஆ ஓகே ஓகே.
எனக்கு குளிருது. முரல் முரல் மீனா யாழ்ப்பாணத்து முரல் மீன் ஷாப்பிங் ஒன்று கிடச்சிருக்கு. யாருக்கு ம் ஓகே ப்ரோ, சரி தானே. இப்போ நான் வீட்டை போயிட்டு இந்த வீடியோ போடுறோம். இனி அடுத்த கட்டம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சரியா? நினைஞ்சிட்டேன் ஏழாம இருக்கு. பாய். இப்போ வர குடையல் எல்லாமே இப்படிதான் லோக்கல் குடையல். இங்கே பாருங்க. ஆமாம் சரி போங்க. இந்தா சரி, இதோட கதை முடிஞ்சுது. கதாம் கதாம் தான் போங்க. இனி நான் நினைஞ்ச ஒன்று தான் போகணும் போயிட்டேன். இந்த ஐயோ ஐயோ. ம் சரி பாருங்க. இங்கே விரைக்கு தானே இப்போ ஆயிரத்தி நூறுரூவா புது கூட பண்ணிட்டு இருந்தேன். அஞ்சு பாருங்க. ஏய் சும்மா இருடா கொஞ்சம். இங்கே ஆயிரத்தி நூறுரூவா கூட ஓட்டி கிடந்த கூட நிலவையை பாருங்க எந்த மாதிரி கிடக்கு. ஆமா சரி போச்சு, கதை முடிஞ்சு. நல்ல காலை நான் போனை கொண்டுறாம கோபுரம் கொண்டு வந்தபடியா கோபுரோக்குள்ள தண்ணி போகாது, அதனால நல்லதாக போச்சு. சரி உறவுகளே, இப்போ பாருங்க இப்படி தான் கிடக்கு. இந்தியம்மா கூட சரி போச்சு. மழையை மருது குளிருது. நான் என்ன செய்யறது? நீ இது இப்படியே எரிஞ்சிட்டு போறது இதுல. ஐயோ அம்மா கண்ணு கடிக்க பார்க்குது. இப்படியே பிடிச்சோன்னு போவோம். இங்கே பாருங்க, ராமேஸ்வரத்துலேருந்து ஒதுங்குற கல்லுகளை பாருங்க. இங்கே ராமேஸ்வரத்துலேருந்து ஒதுங்கு இங்கே இந்த ராமர் பாலத்து கல்லுகள் பார்த்தீங்களா? வந்தீங்கன்னா பொறுக்கிட்டு போகலாம், உங்களுக்கு தேவைன்னா. யாழ்ப்பாணம் பண்ண பகுதி கடலுக்கு வாங்க. ஐயோ இந்த சதி குடை, இந்த குடை சரி. இங்கே இப்படி ஒரு நிலைமையா ஆயிண்டா குடாக்கி. சரி போங்க. ரைட், எல்லாம் போச்சு. ம் குடையை நீ எங்கே போடுற? நான் இதுக்குள்ளே இறஞ்சிட்டு போகிறேன். வாங்க கொண்டே குப்பை பட்டிக்க போடும். அடா பாவீங்களா, என்ன மாதிரி பிடிச்சிட்டு வந்த குடைய. அப்போ எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க, வீடுகளுக்குள்ளே இருங்க. பக்கங்களில் வீட்டு பக்கங்களில் தென்னியல் பனியல் இருக்குமா இருந்தால் பாதுகாப்பாக இருங்க. வெட்டணும் மாட்டா உடனே வெட்டுங்க. ஆ கொஞ்சம் பாருங்க, இதுதான் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து வந்து எங்கள்ட யாழ்ப்பாணத்தில் ஒதுங்கி இருக்கிற கல் பாருங்க. இதான இந்த ராமர் பாலம் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுற கல். இப்போ எங்கள்ட யாழ்ப்பாணம் பண்ண பகுதியில் வந்து ஒதுங்கி இருக்கு. அப்பா என்ன காத்தாப்பா செம்மையாக இருக்கு. சரிதானே? இப்போ இதை இதில் வச்சுட்டு போவேன் நான். இப்போ தூக்கிட்டு போவேன். வாங்க, இந்த குடையை தான் தூக்கிட்டு போகணும் இப்போ. சரி, இதில் கம்பியை போட்டுட்டு போகக்கூடாதுக்காக கொண்டு போகிறேன். கொண்டு போய் அங்கே போடுவோம். ஓகே, நான் அனுப்பி நீ யாழ்ப்பாணத்தில் என்னென்ன நிகழ்வு நீ நீ நடக்குதுன்ற எல்லாத்தையும் முழுமையாக போடுறேன். ஐயா யாழ்ப்பாணத்தில் இப்போ மழை எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். சரிதானே? இப்போ வந்து நேற்றைக்கு ஒரு பத்து மணி போல், இரவு பத்து மணி போல் இப்படித்தான் பெய்ய வலிக்கிட்ட மழை இது வரைக்குமே வந்து பெஞ்சு கொண்டிருக்கு. இப்போ வந்து யாழ்ப்பாணம் பண்ண பகுதியில் பார்த்து கொண்டு போகிறோம். இதே மாதிரி தான் இப்போ பெரிய மழையாக பெய்யலை, ஆனால் இடைக்கிட ஒரு காற்றடிக்குது. இப்படித்தான் இருக்குது. பாருங்க, நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். சரியா? இது பாருங்க, இப்படித்தான் இருக்கு. ஐயையோ காத்தடிக்குதே. இப்போ நான் பண்ண பகுதிக்கு போக போகிறோம் பார்க்குறதுக்கு. இதில் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரியா? இதுகளில் வந்து இந்த தொல்லியல் திணைக்களம் வந்து தொல்லை கொடுக்குறவனுங்கள் இதில் பள்ளங்கள் கிண்டி இருக்கிறாங்க. இதில் வரைக்கும் பார்த்து வாங்க. இதில் பாருங்கள், பள்ளங்கள் இருக்குது, தண்ணி நிற்கிது. அதுக்குள்ளே வர வாகனங்களை விட்டுறாதீங்க, சேதமாயிரும். இந்த தொல்லியல் திணைக்களம் அந்த இதில் பாருங்கள், இந்த முன்னு காட்டுறேன். அந்த கட்டு கல் அடித்தவங்க இந்த இந்த இப்படியான கல்லுகள் பாருங்கள். இந்த கல்லுகள் அதுக்காக அந்த பள்ளங்கண்டி வச்சுருக்காங்களா, அதெல்லாம் பார்த்து வாங்க. இப்போ இஞ்சால வரைக்கும் வச்சுருக்காங்க. இப்போ நான் பண்ண பகுதியில் போய் கொண்டிருக்கிறோம். பண்ண பகுதியில் எப்படி இருக்குது மழைன்னு பார்ப்போம். இப்படி தான் இருக்குது. நேற்றையிலேருந்து யாழ்ப்பாணத்தில் இப்படி தான் இருக்குது. அடமழையண்டு இல்லை, இதே தூறல் மழையுண்டு அடித்து கொண்டிருக்குது. இப்போ பண்ண பகுதியில் கடற்கரையில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லாம் இன்றைக்கு லீவு தான், இன்றைக்கு அரசாங்க விடுமுறை, விசேட விடுமுறை கொடுத்துருக்குறாங்க. அதனால் சனமும் இல்லை, ஒன்றும் இல்லை. பார்க்கெல்லாம் பாருங்கள் எப்படி கிடக்குன்னு, காஞ்சி போய் கிடக்கு. பண்ண பார்க்கே காஞ்சி போயிருக்கு. இப்படியே பார்த்துட்டு போனோம்டா அங்கேயே பண்ண கடற்கரைக்கு வந்துட்டோம். பண்ண கடற்கரையில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆஹா, தண்ணியெல்லாம் நல்லா முட்டி போய் நிற்கி பாருங்க. இங்கே கடல் இந்த என்ன சொல்கிற ரோட்டோட்ட ரோட்டோட நிற்கிது. இதில் தண்ணியே இருக்காது, தப்பு தண்ணி. என்னென்னு சொன்னால் அந்த பாருங்கள், பயங்கரமாக நிறைய கடலட்டை பண்ணைகள் எல்லாமே இருக்குது. தப்பு தண்ணின்றபடியே தான் இதில் கடலட்டை பண்ணைகள் இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி நிறைஞ்சி போய் நிற்கிது. இங்கே பகுதி பாருங்க, இந்த பகுதியை பாருங்கள். ஆஹா, பக்கத்தில் நிற்கிது. இப்போ இதுகளில் வந்தால் நல்ல மீன்கள் பிடிக்கலாம் பாருங்க. இந்த ரோட்டுக்கு அடிக்குதா, கொஞ்சம் மண்டா ரோட்டுக்கு வந்துடுவார். என்ன ஒரு நல்ல ஒரு மழை வந்தால் ரோட்டுக்கு அடிக்கும் தண்ணி மேவி பாயும் இந்த பகுதியில். இப்போ இப்படித்தான் இருக்குது யாழ்ப்பாணத்தில். நேற்று இரவுல இருந்து பத்து மணி தொடக்கம் இப்படி தான் இருக்குது. சரிதானே? இந்த பெட்டிய மழையா அட மழையா ஒன்று அடித்து ஊற்றி அப்படி ஒன்றும் செய்யலை, இப்படி தான் இருக்குது. இதை சும்மா பார்ப்போம்னு வந்தேன்னா அதையும் அப்படியே உங்களுக்கு காட்டுவோம்னு காட்டுறோம். சரிதானே? மழையண்டா இப்படி தான் இருக்குது. இன்னும் அடமழை இல்லை. ஆனால் அங்கால வவுனியா, மலையகம், கொழும்பு பகுதி, சிங்கள ஏரியா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூழ்கி போய் கிடக்கு. ஆ அவ்வளோ மழையும் வெள்ளமும் மூழ்கி போயிருக்கு. இதுகளை காரை கொண்டு வந்து விட்டுட்டு என்ன செய்கிறானுங்கள்.
ரெண்டு பேர் இருக்கிறாங்க காருக்குள்ளே. அவனவனுக்கு அவன் அவனவன் பிரச்சனை, ஒன்றும் செய்ய இயலாது. இங்கே பாருங்க, இது வந்து பண்ணை கடற்கரை. இப்போ என்ன மீன் பிடிக்கிறாங்களா, என்ன நிற்கிறாங்கன்றதற்கா பார்ப்போம். மீன் தான் பிடிக்கிறாங்க போலடக்கு. மழை பெஞ்சாலே ச உடனே மீன் பிடிக்க வலிக்கிட்டுவாங்க. நல்ல மீன்கள் படும். ஐயோ காற்றடிக்குது காற்றடிக்குது, மழை மழைக்குது பாருங்க. ஐயோ ஐயோ காற்றும் மழையும் அடிக்குது. இப்படி தான் இருக்குது உங்களோட யாழ்ப்பாணம் பண்ணை. ஐயோ அம்மா என்ன தள்ள போகுது, இறங்கி பாப்போம். ஆமாம், பெருங்கடல் மாதிரி கிடக்க. இதை பார்த்தா பெருங்கடல் மாதிரி கிடக்கு. என்ன சும்மா ஒரு சின்ன தண்ணியாக இருக்கிறது உங்களோட பண்ண கடல் இப்படி கிடக்கு. ஐயோ ஃபுல்லாக நனையுது, காத்தடிக்குது, ஒரே ஒரே காற்றா இருக்குது. இப்படி தான் இருக்குது இப்போ எங்களுடைய யாழ்ப்பாணம். இந்த பெரிய மழை இல்லை, சின்ன மழை இப்போ இப்படி இருக்கு. இந்த இந்த சைக்கிள் காற்று கொண்டு போயிடும் போல சைக்கிளை அந்த பகுதிக்கு விடுவோமா. ஆனால் இப்போ காற்று கூட்டிகிட்டு பாருங்க, அதில் காற்று நிறைய அடிக்குது. ஐயோ இதனால நனைஞ்சிட்டனே. திடீரென்று மழையும் காற்றும் அடிக்குது. அம்மம்மா கூட இங்கே பாருங்க, திடீரெண்டு அப்படியே காத்தடிக்க வலிக்கிட்டு வாங்க, அப்படியே போய் பார்ப்போம் இருக்கா கொஞ்சம் தூரம் முன்னுக்கு. என்ன மழையா பாச பண்ண கடல்ல இப்போ மழை பெய்யுற. ஐயோ ஐயோ ம் இப்படி மழை பெய்யறத நான் இப்போ தான் பார்க்குறேன். மழை காலங்களில் வாரையில் தானே இப்போ யூடியூப் பண்ணோன்னே ஃபோனையும் கேமராயும் தூக்கி கொண்டு வெளிக்கிறதானே இப்போ பாருங்க. ஆ உண்மை கதை இதுதான். பாருங்க, இங்கே ஒன்றுமே தெரியுதுல பாருங்க, அந்த லெவலுக்கு வந்துட்டுது. இப்போ திடீரென்று மழை பெருத்துட்டுது. அண்ணே இங்கே போட்டில் போகிறார், கடல் அட்டை பண்ணை போகிறார் போல. இந்த கடல் அட்டை பண்ணக்காரங்கண்ட கதையெல்லாம் முடிஞ்சுது போங்க. ஏண்டா அட்டை இவ்வளோ தண்ணிக்குள்ளே இந்த அட்டையை என்ன செய்கிறாங்களோ தெரியல எனக்கண்டா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த பகுதியை பார்க்க மாட்டீங்களே தண்ணியை. வா சரி, இங்கே கடலுக்கு ஏறிட்டு பாருங்க, பண்ணையில் கடலுக்கு ஏறிட்டு, கடலுக்கு ஏறிட்டேன்னு சொல்கிறேன், ரோட்டுக்கு ஏறிட்டு தண்ணி பாருங்க. இங்கே பாருங்க, ஆமாம், ஐயோ ஆமாம், இங்கே பாருங்க, உடைய போட்டால் நான் படுற வாடு. இங்கே பாருங்க, ரோட்டுக்கு தண்ணி ஏறிட்டுது. இன்னும் கொஞ்சம் மண்டா அடிவார் ரோட்டுக்கு. இங்கே பாருங்க, ரோட்டில் தண்ணி ஏறிட்டு. இப்படி தொடர்ந்து பெய்யுமா இருந்தால் சரி, ஃபுல்லாக வந்துடுவார் ரோட்டுக்கு. பண்ண பகுதியின் நிலைமை இப்போ இப்படி தான் இருக்குது.
இப்போ கடலுக்குள்ளே இருக்கிற இந்த பிளாஸ்டிக்குகள், ரெஜிபோமுகள், டின்னுகள், போத்தல்கள் எல்லாத்தையும் தூக்கி கொண்டு வந்து பாருங்க வெளியில் போட்டுருவார். அழுக்க வந்து கடல் வச்சிருக்காது. ம் பாய் அந்த மாதிரி இங்கே கடல் பார்த்தீங்களா ரோட்டுக்கு வந்துட்டு, தண்ணி ரோட்டுக்கு வந்துச்சு. ம் இங்கே பாருங்க. இப்போ இதுக்கெல்லாம் மீன் பிடிக்கலாம் தெரியலையேண்ணா. அப்பா நல்லா குளிருது, நனைஞ்சு போயிட்டேன். இங்கே பாருங்க, இதில் ஒரு கல் கிடக்கு. இந்த கல் பாருங்க. அம்மாடி இங்கே பார்த்தீங்களா, இதுதான் அந்த மிதக்கிற கல் பாருங்க. இது இது நான் நினைக்கிறேன் ராமேஸ்வரத்துலேருந்து வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்டா அங்கால இந்தியா பகுதியில் இது இருக்கு. அந்த அனுமான் வந்து ராமனுக்கு பாலம் கட்டின கல் பாருங்க. இதுதான் அந்த கல். இப்போ இங்கே பாருங்க, இது வந்து அனுமார் அங்கேயும் தான் வந்திருக்கணும். இதை இதில் வச்சுட்டு போய் கெடுத்துட்டு போவோம். பார்த்தீங்களா? ஆஹா, என்ன தண்ணியப்பா, நல்லா நிறைஞ்சு போய் நிற்கி பாருங்க. கடலெல்லாம் சும்மா வேறு லெவலில் நிறைஞ்சு போயிருக்கு. எப்படி இருக்குது யாழ்ப்பாணம் பண்ண பகுதி? அம்மா ஒரு குடையோண்டு வேண்டினான்னு பாருங்க, அது ஒரே நாளில் பிச்சு விட்டுது. ஆயிரத்தி நூறுரூவா ஒரே நாளில் போயிட்டுது. இங்கே பாருங்க, இதெல்லாம் நல்லா தாழ்ப்பமாக நிற்கிற இது எப்படி தண்ணி முட்டி போய் நிற்கணும் பாருங்க. இது பார்த்தீங்களா ரோட்டுக்கு வந்துட்டுது கடல் தண்ணி. இப்போ பண்ண பகுதியில் இருக்கிற நிலைமை இப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்க, போத்துல எல்லாம் வித்தியாசமான போத்துல எல்லாம் பாருங்க. இங்கே என்னப்பா வித்தியாசமான போத்தல இருக்குது. இப்படி ஒரு போத்தலை நான் பார்த்ததே இல்லை. இதுலேயே போடுவோம் என்ன, பிறகு அவங்க க்ளீன் பண்ண க்ளீன் பண்ணட்டும். கொஞ்சம் பார்த்தீங்களா, இதில் என்ன ஒரு வித்தியாசமானண்டா ராமேஸ்வரத்துலேருந்து வந்த அந்த கல் தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. வேறு என்ன இங்கே பாருங்க, இல்லை சைக்கிள் யாரும் ஓட்டிட்டு போகிறாங்களோ தெரியும். ம் பார்த்தீங்களா, அப்படியே குப்பையை கொண்டு வந்து அள்ளி வெளியில் எறிஞ்சு விட்டுறது. ஐயோ இங்கே பாருங்க, ஆணியை பாருங்க, ஆணி மொத்தம் இருக்குது. அப்படி இதுக்கு இந்த ஓடையக்கா போட்டு விடும். வாகனங்கள் போய்க்கல அப்புறம் குத்தி குத்தி விட்டுரும். இந்த மழை காலத்தில் வாகனங்கள் காற்று போச்சுன்னு சொன்னால் அதை விட அரியண்டம் வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, கடல் தண்ணி அடிக்குது. அப்பா ம் சரிங்களா? யாழ்ப்பாணம் இப்படி தான் இருக்கு. ஏதாச்சும் வித்தியாசமான பொருட்கள் வந்து ஒதுங்கி கொண்டு பார்க்குறோம், அப்படி ஒன்றும் இல்லை. மீனுகள், பெரிய பெரிய மீனுகள் இண்டா கொண்டு உடனே பொரிச்சு சாப்பிடலாம். இது அங்கே பந்து கூட வந்திருக்கு. வாவ், நல்ல புது பந்து உடையே இல்லை. சரி, பந்தை கொண்டு போவோம். பார்த்தீங்களா? ராமேஸ்வரம் தான் இப்போ ராமேஸ்வரம் பண்ணுறேன், ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் பண்ணு தான் வருது. ஓகே உறவுகளை, இப்போ இப்படி தான் இருக்காங்கண்ணா யாழ்ப்பாண நகரத்தில் இருக்கிற பண்ணை கடல் பகுதி. இப்போ இப்படி இருக்கிறபடியால் நாங்கள் இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காட்டுறோம் உங்களுக்கு. இன்னும் வந்து இந்த பெரிய மலையாண்டு அடிக்கலை. ஏனையா காற்று போட்டா காற்று போட்டா காற்று போட்டா ஆறு.
ஆ ஆ இல்லை இல்லை.
அப்போ இப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த குப்பை எல்லாத்தையும் கொண்டு வந்து அப்படியே ஒதுக்கி விட்டுருக்கு. ஆ கடல் வந்து குப்பையில் வச்சிருக்காது எப்பவும். அதை மாதிரி பார்த்தீங்களா? இப்போ வந்து இப்படி இருக்குது. ஆமாம், நான் சைக்கிளை விட்டுட்டு அங்கே அவ்வளோ தூரம் வந்துட்டேன். இங்கே அப்போ திரும்பி போவோம் இப்போ. சரியா? இப்போ காற்று இந்த பகுதிக்கு தான் அடிக்குது. இப்போ நாங்கள் இந்த பின் பகுதிக்கு தான் காற்று அடிக்குது. பாருங்க, இங்கே பாருங்க. இப்போ இதுகளுக்கெல்லாம் மீன் நிற்குமோன்னு தெரியலை. இது மீன் நிற்குமான்னு சொல்லுங்க. அப்போ மீன் சொன்னால் இந்த அடிக்கிற அடிக்கி ரோட்டுக்குள்ள வெறும் வேற என்ன. அப்போ மீன் இல்லை இதுக்குள்ள. சரி வாங்க, அப்படியே போவோம் திரும்ப. மக்களை இங்கே பாருங்க, இந்த குடை வர்ற பாட்டை பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும் என்ன மாதிரி காத்தடிக்குது. நீங்க பாருங்க. ஐயோ, இந்த புது குடை சரி நாசமா போச்சு. ஐயோ இங்க பாருங்க அம்மா, இங்க இழுக்கிற இழுவைய பாருங்க அம்மா. டேய் டேய் விட்றா டேய் அம்மா வாடா. அஞ்சா சரி அம்மா. அப்ப காத்து அப்படி அடிக்குது என்னதான் தெரிஞ்சு பாருங்க. எட்டு ஆயிரத்தி நூறுரூவா கூட சரி போங்க. ஐயோ.